உறுதியானது. அருமையாக ஆதியை எழுப்பி விஜயகுமார். மாரியப்பன் மீண்டும் படையெடுப்பு. மெதுவா. இதோ. ஏ தம்பி, அப்ப இப்ப உண்டாதுல? இப்ப கிடையாது. அருமையாக மாரிகங்காவை அவுட் ஆக்க முடியவில்லை. இதோ மீண்டும் ஆதி படையெடுத்து மாதேசா மாரிகங்காவா சற்று நேரத்தில் தெரிந்துவிடும். இதோ அருமையாக ஒரு வெற்றி புள்ளியை மாதேச எடுத்துக்கொண்டார். மீண்டும் படையெடுப்பு மாரி விஜயகுமாரை கோ எழுப்பியிருக்கிறார்.
வேகமா வேகமா விட்டாதான் முடியும்.
வேக வேகமா விட்டாதான் முடியும். இது அருமையாக
எந்திரி.
பொன்ராஜ் அவுட் ஆகி வெளியேறிட்டார். அருமையாக ஆதி கோ எழுப்பி இதோ நிமிஷத்தை எப்படி அவன் தளர வைக்கணும்னு யோசிப்பான். அப்படியே பேசி பேசி உங்களை பாத்தீங்க ஓட்ட பார்ப்பான்.
ஏதாவது விசில் அடி.
இங்க வா, இங்க வா, இப்படி வந்து அவன் ரிட்டர்ன் இதாயிட்டான். சுடு. ஏ, நீ வா, நீ வா, நீ அவன் கிடையாது, அவன் அம்பேர் பார்த்து விடுவான். நீ அடிச்சாக பாயிண்ட் கொடுத்து அம்பேர் பார்த்து விடுவான். நீ பாட்டு அடுத்த கோவை விட்டுக்கிட்டே இரு. இங்க, இங்க வந்துருங்க. அருமையாக இதோ இந்த கனவுதுரை மாறி இதோ மாதேசை கோயிலுக்கு விஜயகுமார் அருமை. அபிஷேக் அருமையாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக அவங்களை திணற வைத்துக் கொண்டிருக்கிறார். அபிஷேக் அவர் ஒரு நட்சத்திர ஆட்டக்காரராக ஆதியிடம் அடி வாங்கி out, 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 out. ஆதி அருமையாக அவர் விளையாட்டு சூழ்ச்சி முறையில் அருமையாக மாரியப்பன் ஒரு வெற்றி புள்ளியை எடுத்து சென்றார். இதோ கனவுதுரை மீண்டும் படையெடுப்பு. அப்படியே போனேன்னா அதுக்கு அடுத்த நபரை போய் என்னமா கோவ விட்டுருங்க. மீண்டும் படையெடுப்பு. மாரியப்பன் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். இப்ப இந்த அணி கேப்டனை ஒரு வாட்டியாட்டி கோவ விடுங்க. அந்த மாதிரி அப்படியே வச்சு பாம்போட உட்காந்துட்டான் இந்த கேப்டன். இது என்ன கேப்டன்? அப்போ நீங்க கேப்டனை பாத்தீங்க மதிக்கலையா? அந்த கேப்டனை ஒரு வாட்டியாட்டி கோவ விடுங்க. இன்னொரு சோகத்துல ஒரு வாட்டி கூட. ஏன்னா, நான் எதுக்காக தெரியுமா தம்பி அப்படி சொன்னேன்? யூடியூப்ல நீனும் ஓடி வரணும்ல. அருமையாக விஜயகுமார் அழகாக மாரிகங்காவை ஓடு, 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 ஓடு.
ஓடு, ஓடு.
அப்படியே பார்த்துக்கிடுவான்.
அழகாக மாரியப்பனை கோல் எழுப்பி இதோ மகேஷ். ஆர் மெதுவா மெதுவா எல்லாருமே கோடு உடாகுன்னு ரெடியா இருக்கட்டும். அண்ணன் கைட்டு, அண்ணன் கைட்டு, அண்ணன் தடுமாறிட்டார், அண்ணன் கைட்டு தடுமாறிட்டார். இது அருமையாக ஒரு வெற்றி புள்ளியை இந்த விளையாட்டில் ஆதி இதோடு 4 வெற்றி புள்ளிகளை எடுத்து இந்த அணிக்காக அவர் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ரெக்கா மாரியப்பனை கோவிட்டு இந்த அருமையாக மாரியப்பன் அபிஷேக் நம்ம மாரிகங்காவை பாலாவா மாரி மறுபடியும் ஆதி பிரவீன் ஒரு வெற்றி ஏறி தேடில ரிட்டன் திரும்பாத, ரிட்டன் திரும்பாத. அழகா அடிக்கக்கூடிய பாயிண்ட். ரெக்கா ரெக்கா விட முடியாது. ஆமா நீ
அவுட் அவுட்,
பேர் பார்த்து விடாரு.
அவ்வளவுதான்.
அருமையான வெற்றி புள்ளி மாரியப்பன் எடுத்திருக்கிறார். இதை தொடர்ந்து இதை அருமையாக விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் விளையாடி கொண்டிருக்கிறார். மெதுவா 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 மெதுவா.
வரட்டு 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 வரட்டு.
இந்த ஆண்களுக்கான கோகோ விளையாட்டுக்கு நமக்கு அரிசினை அள்ளி தருபவர் காந்திமதி சுரேஷ் அவர்களுக்கு இந்த விளையாட்டு சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையாக மகேஷ், அருமையா மகேஷ் இதை விட 9 விளையாட்டுகளை சந்தித்து 7 வெற்றி புள்ளிகளை எடுத்திருக்கிறார். ஆதி இந்த அணிக்காக 5 வெற்றி புள்ளிகளை எடுத்திருக்கிறார்.
தள்ளி வரும்.
ஆதி அருமையாக ஒரு வெற்றி புள்ளிகளை எடுப்பார் என்று பார்த்தோம், ஒன்றும் எடுக்கவில்லை. மாறி அருமையாக திரும்பாமல் வந்து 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 போ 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 அம்பேர் சொல்லியாச்சு, நீ உள்ள நின்னு, நீ உள்ள நின்னு. என்ன நடுவர் திட்டம் இதே அவன் சொல்லிட்டானே ஓடு ஓடுன்னு.
விளையாட சொல்லு.
நீங்க அங்க யார் சொல்றது கேட்கற அம்பேரை மட்டும் பாருங்க. இப்ப உட்கார்ந்து இருக்கவங்க அம்பேரை மட்டும் பாருங்க.
இப்ப டைம் இல்லப்பா, எங்காலும் டயர்ட் ஆயிட்டாங்க எல்லாரும்.
தம்பி இன்னும் 3 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன.
எத்தனை பாயிண்ட் சொல்லு, பாயிண்ட் சொல்லு, பாயிண்ட் சொல்லு.
இது வெற்றி புள்ளி 14.
அருமை, அருமை.
இந்த அணிக்காக 6 வெற்றி புள்ளிகளை எடுத்திருக்கிறார். இந்த அணியின் ஒரு நட்சத்திர ஆட்டக்காரராக அவரை கொல்லப்படலாம். மீண்டும் விஜயகுமார் படையெடுப்பு. அருமையாக அபிஷேக் அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார். அப்படியே பென்சர் அவுட்.
எஸ்கி தள்ளி வாடே.
ஒரு வெற்றி புள்ளிகளை எடுப்பார் என்று பார்ப்போம். பாலமுருகன் எடுக்கவில்லை. இன்னும் 2 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன. லாஸ்ட் 2 நிமிடங்கள் மட்டுமே. மெதுவா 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 மெதுவா. தூக்கு தூக்கு தூக்கு. அந்த தண்ணி உண்டா? அந்த 2 நிமிஷத்துல
ஏ பாயிண்ட் பாயிண்ட் போடுவே, பாயிண்ட் போடுறே.
அருமையாக மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இந்த பிரவீன் அணிக்கு.
ஏ ஏ மேதா மேதா.
மெதுவா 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 மெதுவா.
ஏய்
கோ. இதோ பிரவீன் அருமையாக மலையை தட்டி செல்ல இல்லை. இதை ரெக்கா சாருவார். விஜயகுமாரை மீண்டும் படையெடுத்திருக்காங்க. மாரியப்பன், பாலா, கனவுதுரை, மாரி. அதை தொடர்ந்து விஜயகுமார் அடிச்சிடும் அடிச்சிடும் அடிச்சிடும். மாதேஷ் அருமையாக போட்டு போட்டு போட்டு. அவன் கபடி நட்சத்திர ஆட்டக்காரர் மற்றும் லாஸ்ட் 1 நிமிடம் ஆட்டம். போட்டு போட்டு போட்டு.
ஏ மூணு பேரே, மூணு பேரே வாங்கிட்டான். சரி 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 சரி, போட்டு போட்டு. பாயிண்ட் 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 சேர்த்துக்கா.
அருமையாக ரெக்கா மாரியப்பன் அருமையாக ஒரு வெற்றி புள்ளிகள் பெற்று செல்வார். மீண்டும் ரெக்கா, மீண்டும் பிரவீன். லாஸ்ட் 30 நிமிடங்கள் மட்டுமே உள்ளன.
இவன் அடிக்கல.
அருமையாக மெதுவா, மெதுவா, தூக்கிடு தூக்கிடா. அருமையாக சுயில் கோது. இதோ பொன்ராசை மீண்டும் அபிஷேக்.
நீ உட்காரு, நீ உட்காரு, கோவப்படாத, நீ உட்காரு.
கொஞ்சம் இதா இருக்கணும். சரி சரி, எப்பா என்ன பாப்பா கைப்பட்டா ஓடுங்க. சொல்லியாச்சு. ஆமா, எல்லாரும் தான் அங்க மாற அங்க மாற ஓடுவீங்க. அவங்க கை வச்சா ஓடுங்க. சொல்லியாச்சு.
காலைல கல் வேற குத்திட்டேன்.
No problem.
அண்ணா ஒரு ஆள் இருக்காங்க.
இன்னும் எவ்வளோ நேரம் பாருக்கு டைமு?
எப்படி கல்யாணம் முடிஞ்ச இது சும்மா அம்மாட்டு ஓடுவான்.
நம்மளால ஓட முடியாதுன்னு தெரியும். கொட்டப்புறம் ஓட முடியாது. வந்தோன்னா எந்திரிச்சு ஓடணும். அப்படின்னா ஓடி பிடிச்சி.
அருமையாக இதோ. அருமையாக சுனில் மலையாள கோவிட்டு பென்சன். அச்சோ, இந்த நாட்டுல 11வது அணியா அணியா வருது. இங்க ஆள் இல்லாம இருக்கு, இங்கேயே அடிய முடியுமா இருக்கு. 11வது வருது.
மச்சான், நடுசுல நிக்காதிருவே, இந்த சைடுல நின்னு டப்புன்னு மரக்கடிக்கு போகுது.
ஆ. கல்யாணம் முடிந்த ஆண்களுக்காக கோ கோ போட்டி.